வணக்கம் நண்பர்களே. வெற்றி தோல்வியே சந்திக்காம வெற்றியை பெற முடியுமா? தோல்வி அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலையும் இருந்தால்தான் அந்த தோல்வியில் வந்து பாடம் கற்றுக்கொண்டு அது மூலம்தான் வெற்றியை அடைய முடியும். இது எல்லா பெரிய மனிதர்கள், எல்லா வள் வளர்ந்தவங்க அனைத்து மனிதர்களிடமும் நீங்கள் கேட்டீங்கன்னா பல அவமானங்களையும் தோல்விகளையும் சந்தித்து தான் வந்து இந்த நிலைக்கு வந்திருப்பாங்க. நீங்கள் குயில் எடுத்துக்குவீங்க, அது எப்பவுமே தன் தான் பாடுறதை நிறுத்துறதில்லை. யார் கேட்டாலும் சரி கேட்கலின்னு சரி அது பாட்டுக்கு பாடிட்டுருக்கும். ஆனால் இது எது காட்டுதுன்னா, அழகுங்கிறது முக்கியம் இல்லை, பாடலுக்கு அழகு முக்கியம் இல்லை. அதே மாதிரி தான் மரங்கள். மரங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது காலம் பூரா உழைத்து கொண்டே இருக்குது. அது எதை காமிக்குதுன்னா, எதை பற்றியும் கவலை இல்லை, யாரை பற்றியும் கவலை இல்லை, நான் உழைத்து கொண்டே இருப்பேன்னு சொல்லி உழைத்து கொண்டே இருக்குது. அது வந்து எப்படின்னா ஒரு மிகப்பெரிய சகிப்பு தன்மைக்கு எடுத்துக்காட்டு. நீங்கள் கடலை பாருங்கள், அது வாழ்க்கையில் எத்தனை தடவை பின்னோக்கி போனாலும் நான் முன்னோக்கி தான் வருவேன்னு சொல்லி அலைகள் மூலமாக முன்னோக்கி வருது. இதுதான் வாழ்க்கைக்கும். எவ்வளவு தடங்கல்கள், எவ்வளவு இடையூறுகள் வந்தாலும் வாழ்க்கையில் வந்து முன்னுக்கு வரணுங்கிற அந்த ஒரு விதமான தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் சகிப்புத்தன்மையும் தான் முக்கியம். அப்போ நம்ம சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட பார்த்திங்கன்னா ஒரு டிப்ரெஷன் ஆயிடுறோம், ஒரு மன அழுத்தத்துக்கு ஆளாகிறோம். அந்த மன அழுத்தம் தான் வந்து ஒரு மிகப்பெரிய தடங்களை ஏற்படுத்துகிறது. ஸோ இதுக்கு ஆளாகாமல் தோல்வி அப்படின்னாலே ஓகே அப்படிங்கிற மனநிலை வர்றதில்லை. வெற்றினா சந்தோஷப்படுறோம், ஆனால் தோல்வினா நமக்கு கண்டிப்பாக ஒரு மன அழுத்தம், டிப்ரெஷன் வருது. ஆனால் தோல்விதான் வந்து வெற்றிக்கு முதல் படிங்கிறது மட்டும் இல்லாமல் தோல்வியை எல் எந்த துறையாக எடுத்தாலும், எந்த ஒரு அது படிப்பாகட்டும், அது எக் பிஸ்னஸ் ஆகட்டும், அல்லது வேறு எந்த துறையாக இருந்தாலும் நீங்கள் தோல்வியை முதல் முதலில் சந்தித்தால் சந்தோஷப்படுங்க.
ஏன்னா முதல் முதலில் வெற்றி அடைஞ்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த விஷயங்களில் ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன் கிடைக்காதுன்னு அர்த்தம். ஆனால் தோல்வி அடைஞ்சு அடைஞ்சு கடைசியில் வெற்றி பெற்றீங்கன்னா நல்ல ஒரு ஃபவுண்டேஷன், அடிப்படை உங்களுக்கு சரியாக கிடைத்து விட்டது. அதை விட வைத்து பல விஷயங்களை கற்றுக்கொண்டு, நம்ம இங்கிலீஷில் என்ன சொல்லுவோம், லெசன் லேர்ன்டு. இந்த லெசன் லேர்ன்டுங்கிறது தோல்வி மூலம்தான் கிடைக்கும். அது எந்த விஷயமாக இருந்தாலும் உங்களுடைய மனதுக்கு பழக்கப்படுத்துங்கள். தோல்வி ஒன்றும் என்னது, தோல்வி கிடையாது. தோல்வி என்பது வெற்றிக்கான ஒரு முதல் அடிப்படை. ஸோ வெற்றி அப்படிங்கிறது வந்து தோல்வி இல்லாமல் இல்லை. அதனால் உங்கள் மனதுக்கு தோல்விகளையும் ஏற்றுக்கொள்ளும் பழக்கத்தை ஏற்படுத்துங்கள். அப்படி தோல்விகளையும் தொடர்ந்து ஏற்படுத்த தொடர்ந்து அக்செப்ட் பண்ணக்கூடிய பழக்கம் ஏற்பட்டு விட்டால் என்றும் உங்கள் மனது அழுத்தத்துக்கு உண்டாகாது. உங்கள் மன அழுத்தம் இல்லைனாலே எந்த விஷயத்திலையும் நீங்கள் சாதிக்கலாம். அந்த சாதனை ஒரு மிகப்பெரிய சாதனையாக அமையும். ஸோ என்றும் தோல்வியை பார்த்து எந்த பயமோ பதட்டமோ மன அழுத்தமும் ஆகாதீங்க. தோல்வி வந்து பல தடவை தோல்வி அடைஞ்சவங்க தான் இன்னைக்கு ஜெயிச்சு பெரிய ஆட்களாக ஆயிருக்காங்க. அப்போ தோல்விதான் ஒரு வெற்றிக்கு அடிப்படை என்பதை தெரிந்து கொண்டு எந்த ஒரு டிப்ரெஷனுக்கும் ஆளாகாமல் வெற்றி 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 தொடர்ந்து அலைகள் போல என்ன பின்னுக்கு தள்ளுனாலும் அது முன்னுக்கு வருவேன் வருதுன்னு வர்ற மாதிரி நீங்களும் வரணும். நன்றி, வணக்கம்.